பிரபல்யமான உணவகம் ஒன்றில் பிரபல்யமான உணவுகளை திருடுவதற்காக முயற்சி செய்த யூடியூபர் ஒருவர் கைது செய்து அழைத்துச் செல்லப்படும் காட்சியினை நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். மேலும் விசாரணையில் தெரிய வருவதாவது, கொழும்பு பம்பலப்பிட்டி மெரன்ட்ரை பகுதியில் அமைய பெற்றுள்ள ஆபித் எனும் பிரபல்யமான உணவகம் ஒன்றில் ஹுனாஃபா மற்றும் ஹலீம் ஆகிய உணவுகளை திருடி உண்பதற்காக முயற்சி செய்திருந்த யூடியூபரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த குறிப்பிட்ட குற்றம் சுமத்தப்பட்ட யூடியூபர் ஆபித் உணவகத்தில் திருடுவதற்கு முன்பதாக ஆபித் உணவகத்தை சுற்றி பார்ப்பதையும் அதை திருடுவதற்கு முயற்சி செய்த காட்சிகளும் சிசிடிவியில் இவ்வாறு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பின்னர் குறித்த யூடியூபரை அழைத்து ஆபித் நிறுவனத்தினர் விசாரணை நடாத்திய போது தான் இந்த உணவுகள் மீது இருந்த பற்று காரணமாகவே இதனை திருடுவதற்கு முயற்சி செய்ததாகவும் வேற எந்த உள்நோக்கமும் இல்லை என்று தெரிவித்ததன் காரணமாக ஆபித் நிறுவனத்தினர் இவர் மீது இரக்கப்பட்டு தங்களுடைய உணவகத்தில் இருந்த பிரபல்யமான உணவுகளை வழங்கி இது அத்தனையையும் தின்று முடிக்க வேண்டும் எனும் தண்டனையினை இவருக்கு வழங்கியிருந்தனர். பின்னர் அத்தனை உணவுகளையும் சுவை பார்த்த யூடியூபர் பின்னர் தமக்கு உணவுகள் பற்றிய வர்ணனைகளை இவ்வாறு வழங்கியிருந்தார்.
இவங்கள்ட்ட இருந்த எல்லா டிஷ்ஷஸுமே நல்ல ப்ரீமியமாக இருந்துச்சு. அதில் ஸ்டார்டர்ஸில் தவா ஜிங்கா ப்ரான்ஸ்லேருந்து தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். அது செம்மையாக இருந்துச்சு. நான் சரியான ஹபாலில் இருந்தேன் அப்படின்னு சொல்லலாம். ஹலீம் அப்படின்னு சொல்கிறது. இதை திருடுறதுக்காக வேண்டி தான் இந்த ரெஸ்டாரண்ட்டை நான் ட்ரை பண்ணியிருந்தேன். பட் இவங்களே கூப்பிட்டு என்னைய தந்துட்டாங்க. அதில் வாசம் வந்து செம்மையாக இருந்துச்சு. மேலால் கஜு எல்லாம் போட்டு ஒனியன் எல்லாம் ஃப்ரை பண்ணி போட்டிருந்தாங்க. ஏன்னா அதோட வந்து நீங்கள் லெமனை பிழிஞ்சு விட்டு சாப்பிடும் போது ஆஹோ ஓஹோ அப்படின்னு பாட்டு படிக்க தோணும். அந்த அளவுக்கு நல்லா இருந்துச்சு. பட் ஹலீமை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தங்களுக்கும் இதில் டேஸ்ட் வந்து வித்தியாசம் வித்தியாசமாக இருக்கும். ஸோ உங்களுக்கு ஹலீம் பிடிக்குமா இல்லையா அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம இந்த ஆபித் ரெஸ்டாரண்ட்ல நீங்க ஹலீமை ட்ரை பண்ணி பாருங்க. நீங்க ஒரு ஃபிஷ் பிரியரா இருந்து கரு கரு மொறு மொறுன்னு சாப்பிடணும் அப்படின்னு சொன்னா ஃபிஷ் ஃபிங்கர்ஸ் அப்படின்னு சொல்ற ஒரு ஐட்டம் இருக்குது. அது வந்து நல்லா இருக்கும். ஸோ ஃபிஷ் எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக மொறு மொறுன்னு இருந்துச்சு. அதோட சேர்த்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் எல்லாம் வச்சு சர்வ் பண்ணியிருந்தாங்க. ஸ்டார்டர்ஸுக்கு நீங்க இதை எடுத்து ட்ரை பண்ணலாம். மஸ்ட் ட்ரை டிஷ் அப்படின்ட்டே நான் சொல்லுவேன். நல்ல டேஸ்டா இருந்துச்சு. அடுத்தது one of the signature item அப்படின்னு சொல்லலாம், ஒன் மீட்டர் கெபாப் அப்படின்னு சொல்றது. இதுக்கு முதல் நான் எங்கேயுமே இப்படி ஒரு கான்செப்டை கேள்விப்படல. ஆபித்ல தான் இந்த கான்செப்ட் கொண்டு வந்திருக்காங்க. இதை வந்து நீங்க ஒரு ஃப்ரெண்ட்ஸோட இல்லாட்டி ஃபேமிலியோட செட்டா போறீங்க அப்படின்னு சொன்னா இதை எடுத்து சாப்பிட்றதுக்கு செம்மையா இருக்கும். சூட்டோட சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னா சுட சுட இருக்கும், சூப்பரா இருக்கும். அடுத்தது நாங்கள் ட்ரை பண்ணினது தான் லஹம் மட்டன் மந்தி அப்படின்னு சொல்றது. அதுல வந்து அந்த மட்டன் பீஸ் இருக்குதானே, அதை நான் எப்படி சொல்லணுமெண்டா, அந்த மட்டன் பீஸ் வந்து அழகான முறையில் அழகான ஒரு பீஸ் ஒன்று சுட சுட வச்சிருந்தாங்க. ஆசையில் அப்படியே கையை போட்டு பிக்க பார்த்தேன்.
சுடு சுடுன்னு சுட வச்சு அதனால் வாயில் உஹு who ஹூன்னு ஊதி சாப்பிட்டேன். மந்தி வந்து செம்மையாக இருந்துச்சு. நீங்கள் செம்மையாக என்ஜாய் பண்ணி ட்ரை பண்ணலாம். சூட்டோட ட்ரை பண்ணுங்க, அதுதான் நான் உங்களுக்கு சொல்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பெப்பர் சிக்கன் பார்பிக்யூ தான் எடுத்திருந்தோம். பெப்பர் சிக்கன் பார்பிக்யூ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வேறு லெவலில் இருந்துச்சு மசாலா எல்லாமே. அதில் எனக்கு நல்லா பிடிச்சிருந்தது என்ன அப்படின்னு சொன்னால் அதில் வந்து ரெண்டு டிப்பிங் தந்திருந்தாங்க. அதில் ஆரஞ்சு கலரில் இருக்கிற டாடா ஷோஸ் அப்படின்னு சொல்கிறது வந்து வேறு லெவல் டிப்பிங்காக இருந்துச்சு. அதில் வந்து நல்ல அந்த உப்பு அடுத்து அந்த புளி டேஸ்ட் எல்லாம் தூக்கலாக செம்மையாக இருந்துச்சு அந்த டிப்பிங். இந்த நீங்கள் பெப்பர் சிக்கன் பார்பிக்யூ எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் அதோட சேர்த்து நான் ரொட்டியுமே வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக தந்துடுவாங்க. அடுத்தது கேரளா பராட்டா எடுத்திருந்தோம். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு மலபார் ஃபிஷ் கறியும் மட்டன் நல்லி நீ ஹரியும் எடுத்திருந்தோம். மலபார் ஃபிஷ் கறியை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வீட்டில் ஆக்குற மாதிரி ஒத்தன்டிக்கான ஒரு டேஸ்ட் ஒன்று வந்துச்சு. அதில் மசாலா எல்லாம் நல்லா இருந்துச்சு. அடுத்தது வந்து மட்டன் நல்லி நீ ஹரியை பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுவுமே வந்து செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. பராட்டா அப்படியே பிச்சி போட்டு கறி அப்படியே மேலே ஊற்றி அப்படியே குழப்பி ஒரு லோக்கல் ஸ்டைல் இறங்கி அடிச்சிங்கன்னு சொன்னால் தரமான ஒரு சம்பவமாக இருக்கும். Must try. என்னவங்கள்ட்ட சிக்கன் பிரியாணி சிங்கிள் இருக்குது, அதையுமே நீங்கள் ட்ரை பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளாசிக் சிக்கன் பார்பிக்யூம் இருக்குது, அதையுமே நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். என்னெல்லாம் கடைசியில் பார்த்தீங்கன்னா பத்தின வீட்டில் சாமான் ஆடுற மாதிரி ஃபாஸ்ட்டாக பேசுறீங்கன்னு கேட்டால் லாஸ்ட்டில் தானே விஷயமே இருக்குது. இவங்களோட டெசர்ட் ஐட்டம். டெசர்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சன்ரைஸ் புட்டிங் அப்படின்னு சொல்கிற ஐட்டம் இருந்துச்சு. எனக்கும் வந்து ஃபேவரைட் அப்படின்னு சொல்லிலும் நீங்களும் வந்து டிஸ்பிளேல பார்க்குற மாதிரி அதை பார்த்தாலே ஆசை வர மாதிரி இருக்கும் அந்த ஐட்டம். அதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், செம்மையாக இருந்துச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் குபானிகா மீதா வித் ஐஸ்கிரீம் இருந்துச்சு. குபானிகா மீதா வித் ஃப்ரெஷ் கிரீம் இருந்துச்சு. அது வந்து செம்ம ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருந்துச்சு, வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. எனக்கு வந்து அது நல்லா பிடிச்சிருந்துச்சு. பட் நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்தது வந்து முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால் குனாஃபா அப்படின்னு சொல்றது. குனாஃபா வந்து அங்கே இருந்துச்சு. அது ஒரு ஹெவியான டிஷ். உங்களுக்கு நீங்கள் ட்ரை பண்ணிருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். ட்ரை பண்ணி இல்லாட்டி இங்கே வந்து கட்டாயம் ட்ரை பண்ணலாம். சுட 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 சாப்பிடும்போது அது வந்து செம்மையாக இருந்துச்சு. பட் ஒரு ஹெவியான சாப்பாடு நல்லா இருக்கும். என்ன அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் சவுதி சாம்பெயின் அப்படின்னு சொல்லி இதுவுமே வந்து செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது எல்லாமே நீங்கள் இங்கே ட்ரை பண்ணலாம், அதாவது ஆபிட்ஸில் ட்ரை பண்ணலாம்.
ஜி ஜி என்ன எல்லாம் முடிஞ்சா? என்ன இங்கேயே தூங்குற ஐடியாவா? நைட்டுக்கு ஏதாச்சும் ஆட்டையை போட்டு அப்போ எல்லாம் முடிஞ்சு தானே போனேன்.
களவெடுத்து நம்மளை கூப்பிட்டு உள்ளுக்கு இருந்த விருந்தையை போட்டு போட்டு கடைசியில் வந்து கையில் பார்சல் தந்து அனுப்பினாங்க. ஆனால் சரியாக கவனமாக இருந்தாங்க, இவன் வெளியாகிறானா இல்லையாண்டு. ஸோ கடைசியில் வெளியாயினதுக்கு பிறகு தான் அவங்களே அவங்களோட வேலையை பார்த்தாங்க.